அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதாவது இப்போ ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னக்கூட்டி வந்து ஒரு பதிவு போட்டிருப்பேன். அதாவது நம்ம மக்களுக்கு வந்து அப்பப்போ புரிய வச்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இது ஒன்றும் ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. என் கமெண்ட்ஸில் வந்து லைக் போட்டு கமெண்ட் பண்ண ஒரு ரெண்டு பேர் ரெண்டு மூணு பேர் கேட்டாங்க, நண்பா எனக்கு என் சேனலில் வந்து ஏன் சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிங்க அப்படின்னு கேட்டாங்க. அதாவது நான் ஒன்று சொல்லுதேன் புரிஞ்சுக்கோங்க. உங்கள் சேனலுக்கு வந்து சப்போர்ட் ப பண்ணிடுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுவாங்க. லைக் பண்ணுறதும் கமெண்ட் பண்ணுறதும் ஆடியன்ஸோட விருப்பம், சரியா? என்கிட்ட வந்து கேட்காங்க, அது வந்து என்னுடைய தனிப்பட்ட விருப்பம். அதாவது நான் இப்போ ரெண்டாயிரத்தி முந்நூறு பேர் என் குரூப்பில் இருக்காங்க. ரெண்டாயிரத்தி முந்நூறு பேர் ஏன் எனக்கு லைக் பண்ணலை கமெண்ட் பண்ணலை அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு எவ்வளோ கோபம் வரும். அதாவது உங்கள் வீடியோஸ் வந்து பிடிச்சாதான் லைக் பண்ணுவாங்க, கமெண்ட் பண்ணுவாங்க. அதை முதல்ல என்றைக்கும் தெரிஞ்சுக்கோங்க, சரியா? ரெண்டு மூணு பேர் என்கிட்ட வந்து கமெண்டில் கேட்டாங்க, என்னுடைய வீடியோஸில் ஏன் சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிங்க அப்படின்னாங்க. ஆண்கள் தான், பெண்கள் இல்லை. பெண்கள் வந்து பார்ப்பாங்க, கமெண்ட் பண்ணுவாங்க, அவங்க தனிப்பட்ட விருப்பம். யாரையுமே வந்து நம்ம வந்து கம்பேர் பண்ணக்கூடாது, சரியா? ஏன்னா அவங்கவுங்களுக்குன்னு ஒரு விருப்பம் இருக்கும். ஏன்னா வந்து ஆனால் பண்ணுவேன், நான் பண்ணாமல் இருக்க மாட்டேன். கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுவேன், ஆதரவு கொடுப்பேன். நீங்கள் போட்டிருக்க வீடியோஸ் எல்லா வீடியோவுக்கும் நீங்கள் வந்து ரெண்டாயிரம் வீடியோ மூணாயிரம் வீடியோன்னு போட்டிருப்பீங்க, ஐநூறு வீடியோ, அவ்வளோ வீடியோவுக்கும் நம்ம லைக் போட முடியாது, கமெண்ட் பண்ண முடியாது. என்ன சொல்லுதீங்க? நான் சொல்கிறது சரியா இல்லையான்னு கேட்டுக்கோங்க. யாரையுமே வற்புறுத்தக்கூடாது, கமெண்ட் பண்ண சொல்லியோ லைக் பண்ண சொல்லியோ. நான் என் குரூப்பில் இருக்க ரெண்டாயிரத்தி ஐநூறு பேரையும் நான் வந்து வற்புறுத்துனது கிடையாது. நான் அப்படி வற்புறுத்தினோம்னா என்ன சொல்லுவாங்க, இவனுக்கு வேறு வேலை இல்லை, நம்ம இவனுக்கு எதுக்கு நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணணும் லைக் பண்ணணும் அப்படின்ட்டு வெளியில் போயிடுவாங்க. அதனால் முடிஞ்ச வரை என்கிட்டன்னு கிடையாது, யார்கிட்டையுமே லைக் பண்ண சொல்லியோ கமெண்ட் பண்ண சொல்லியோ கட்டாயப்படுத்தாதீங்க. ஏன்னா நான் இதை எதுக்கு சொல்கிறோம்னா, நான் வந்து இது வரைக்கும் நான் யார்கிட்டையும் சொன்னது கிடையாது. என்னுடைய ந நடிப்பு திறமையை பார்த்து தான் எனக்கு லைக் பண்ணுதாங்க, கமெண்ட் பண்ணுதாங்க, சரியா? எனக்கு பத்து லைக்கு பதினஞ்சு லைக்கு ஐம்பது வந்திருக்கு, நூறு வந்திருக்கு, முந்நூறு வந்திருக்கு. அது நான் நடிக்கிற திறமையை பொறுத்து வந்திருக்கு. யாரையுமே வந்து கட்டாயப்படுத்தாதீங்க. ஆடியன்ஸ்க்கு பிடிச்சா கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து லைக் பண்ணுவாங்க, கமெண்ட் பண்ணுவாங்க. நான் சொல்கிறது கரெக்டாக இல்லையான்னு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு தாங்க.